அல்லா மாலி. என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக பேசுகிறேன், உனக்காகவே பேசுகிறேன். அன்பு குழந்தையே, இன்று உன் கண்ணில் ஏற்பட்ட கண்ணீரை கண்டு நான் கலங்கி நிற்கிறேன். உன் கண்ணீரில், உன் வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்ட வலிகளால் நீ துடித்து அனுபவித்த அந்த நேரத்தை நினைத்து நினைத்து என் மனம் தாங்காமல் நானே துடிக்கிறேன், நானே துடிக்கிறேன். உனக்கு எப்படி இருக்கும் அப்பப்பா, உனக்கு எப்படித்தான் இருக்கும், எப்படி தாங்கியிருப்பாய்? உன் சூழ்நிலைகளும் உனக்கு ஏற்பட்ட நிகழ்வுகளும் உன்னை எந்த அளவில் பாதித்தது என்பதை என்னால் உணர முடிகிறது, உணர்ந்து கொள்ள முடிகிறது. நினைத்தாலே நினைத்தாலே உனக்குள் ஏற்படும் நடுக்கமும் பயமும் பார்க்கும் நான் கண்கலங்கி நிற்கிறேன். என் குழந்தை, என்னுடைய குழந்தை, நீ கோழை அல்ல, கோழை அல்ல. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும், என்னதான் வந்தாலும், எப்படி யார் உன்னை தாக்கினாலும், எந்த விதமான சங்கடங்கள் வந்தாலும் தாங்கி நின்று, தாங்கி நின்று கடந்து செல்லும் தைரியம் உனக்கு இருக்கிறது, உனக்கு மட்டுமே இருக்கிறது. நீ சமாளித்து நடை போட்டாலும் உன் மனதில் இருக்கும் குமுறலை வெளியே மற்றவர் உணராத வண்ணம் நீ நடந்து கொண்டு வருகிறாய். எல்லாவற்றையும் மூடி மறைத்து அப்படியே போட்டுவிட்டு நீ செய்ய வேண்டிய கர்ம வினைகளை, கர்மத்தை கழிக்க வேலைகளை யாருக்கும் தெரியாமல் உன் மனதிலே உன் சங்கடங்களை மூலையிலே போட்டு முடக்கி வைத்துவிட்டு நீ நடந்து வருகிறாய், நிமிர்ந்து நடக்கிறாய், மகிழ்ச்சியாக அனைவரிடத்திலும் சிரிக்கிறாய். உன்னுடைய நடையும் உன்னுடைய உடையும் உன்னுடைய பாவனையும் மற்றவர்களுக்கு பார்த்தால் நீ மலையாக நிற்கிறாய், மலையாக நிற்கிறாய். ஆனால் உன் இதயத்துக்குள்ளே பூட்டி கிடக்கின்ற அந்த சோகங்களை நான் மட்டுமே அறிவேன். உன் வழித்துணை சாயப்பா மட்டுமே அறிவேன். கர்ம வினை என் குழந்தையை கலங்க வைக்கின்ற பொழுது நானும் உன்னுடன் அந்த வலியை அனுபவிக்கிறேன். உன்னுடைய சந்தோஷத்திலும் சரி, உன்னுடைய துக்கத்திலும் சரி, உன்னுடன் தான் நான் இருக்கிறேன். உன் வலியை நான் மாற்றுவேன். அதை நான் அனுபவிக்கிறேனே, எனக்கு மட்டும் வலி இல்லை என்றா நினைக்கிறாய்?
உன் கர்ம வினைகளை ஒரு 100 ரூபாயை மாற்றுவது போல சில்லறை சில்லறையாக கழித்து விடு. ஒரு 100 ரூபாயும் மொத்தமாக செலவழித்தால் மிகப்பெரிய பொருளை வாங்க வேண்டும். அதுபோல் அல்லாமல் சில்லறை சில்லறையாக உன்னுடைய கர்ம வினைகளை கழித்து விடு. அப்படி இல்லை என்று சொன்னால் டமார் என்று வெடித்து விடும் ஏதாவது ஒன்று. பிறகு ஏதாவது ஒரு மிகப்பெரிய விபத்து ஏற்படும். அந்த விபத்திலிருந்து காப்பாற்றுவதற்காகத்தான் இப்படியாக சின்ன சின்ன தொல்லைகளை உனக்கு கொடுத்து கொடுத்து கர்ம வினைகளை கழித்து கழித்து உன்னை சுத்தமான மாற்று தங்கமாக, உன்னை பத்தரை மாற்று தங்கமாக மாற்றி வருகிறேன். உன் வலிகளையெல்லாம் மாற்றி வருகிறேன். என் பிள்ளையின் வளர்ச்சிக்காக நான் பாடுபட்டு வருகிறேன். உன்னுடைய கண்ணீர் கவலையெல்லாம் முடிய போகிறது, முடிய போகிறது. கூடிய விரைவில் உனக்கான வெற்றி இலக்கு காத்து கொண்டிருக்கிறது. பந்தய கோட்டை எட்டும் தருவாயில் அது உன்னை சோதித்துத்தான் பார்க்கும். உன் பலம் என்ன, உன்னுடைய நம்பிக்கை என்ன என்பது எந்த அளவில் இருக்கிறது என்று அந்த கட்டத்தில் தான் தெரியும். அதில் தான் நீ இருக்கிறாய். அந்த கட்டத்தில் தான் நீ இருக்கிறாய். உன் வாழ்க்கைக்கு பொறுப்பாளி நான், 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 நானேதான். உனக்கான அனைத்தையும் நான் உன்னிடம் வந்து சேர்ப்பேன். நீ அழாதே, ஒரு பொழுதும் அழாதே. உனக்கான அனைத்தும் தயாராக உள்ளது. உன்னுடைய வெற்றி மேடை, நீ வாங்கப் போகிற பதக்கங்களையும் பதாகைகளையும் விரைவிலே பெறுவதற்காக மேடை தயாராக இருக்கிறது. அது மற்ற விஷயங்கள் போல அல்லாமல் நிலையானதாக இருக்கும். அது நிலையற்றவை அல்ல. உன் வாழ்க்கைக்கு அர்த்தத்தை கொடுக்கும் பொக்கிஷம். உன்னை நான் சரி செய்து விட்டேன். உன்னுடன் எப்பொழுதும் நான் இருக்கிறேன், இருந்து கொண்டே இருக்கிறேன், வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். அல்லாஹ் மாலிக்.